Hi friends, welcome to Stock Analysis Tamil. So இன்றைக்கி நம்ம வந்துட்டு எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, nifty டோட்டலாக வந்துட்டு இன்றைக்கி கிராஷ் ஆகிருக்கு, சரிங்களா? ஸோ என்ன ரீசன் அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ nifty வந்துட்டு இன்றைக்கி கிராஷ் ஆனதுக்கு ரீசன் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, யூரோப் கண்ட்ரிஸ், அதாவது ஸ்பெஷலி வந்துட்டு லண்டனில் வந்துட்டு புதுசாக வந்துட்டு ஒரு கோவிட் நைன்டீன் வந்துட்டு வைரஸ் வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அந்த வைரஸ் ரொம்பவே வந்துட்டு வயலண்டாக இருக்கிறதாகவும் தகவல் வந்திருக்குது. ஸோ இப்போது நீங்கள் இந்த nse வெப்சைட்டில் வந்துட்டு பார்க்கலாம். nifty ஃபிஃப்டி, ஸோ இந்தியாவில் இருக்கக்கூடிய ஐம்பது முக்கியமான நிறுவனங்கள் சேர்ந்தது தான் வந்துட்டு இந்த nifty ஃபிஃப்டி. ஸோ இந்த nifty ஃபிஃப்டியில் வந்துட்டு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஐம்பது கம்பெனிஸுமே வந்துட்டு டவுன் ட்ரெண்டில் போயிருக்குது, சரிங்களா? ஸோ அப்புறம் வந்துட்டு இந்தியாவில் வந்துட்டு அதிகமாக ட்ரேட் ஆகக்கூடிய அனதர் ஒரு இண்டஸ்ட்ரி வந்துட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா bank nifty. ஸோ பேங்க் நிஃப்டிலையும் வந்துட்டு ஆல்மோஸ்ட் வந்துட்டு டுவெல் கம்பெனிஸ் வந்துட்டு ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. டுவெல் கம்பெனிஸுமே வந்துட்டு நெகட்டிவ்ல வந்துட்டு இன்றைக்கி ட்ரேட் ஆகிருக்குது, சரிங்களா? ஸோ இப்போது இந்த nifty ஃபிஃப்டி வந்துட்டு இப்படியே கீழேயே போயிருமா, இல்லை இது வந்துட்டு ஏதாவது ஒரு சப்போர்ட்டில் வந்துட்டு மீண்டும் மேலே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதா அப்படிங்கிறது வந்துட்டு யாராலையும் வந்துட்டு டிசைட் பண்ண முடியாது. இது எல்லாம் வந்துட்டு அப்கமிங் நியூஸை வச்சு மட்டுமே வந்துட்டு முடிவு பண்ணக்கூடியது, சரிங்களா? ஸோ இப் இன்றைக்கி வந்துட்டு இந்த மாதிரி நியூஸ் வந்து நமக்கு வந்திருக்குது. ஸோ இனிமேல் வரும் காலங்களில் வந்துட்டு இந்த நியூஸை பொறுத்து வந்துட்டு மேபி மார்க்கெட் வந்துட்டு சேஞ்ச் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்துட்டு நிஃப்டியோட அடுத்தடுத்த சப்போர்ட் லெவல்ஸ் என்னென்ன, ஸோ இந்த டைமில் வந்து நம்ம இந்த நிஃப்டியை வந்துட்டு எப்படி வந்துட்டு யூஸ் பண்ணலாம், நமக்கு சாதகமாக எப்படி வந்து நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்துட்டு பார்ப்போம். ஸோ இன்றைக்கி நான் nifty ஃபிஃப்டியோட மந்த்லி சார்ட் வந்துட்டு ஓப்பன் பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ இந்த இதை மட்டும் லைட்டாக வந்துட்டு நான் ஜூம் பண்ணிக்கிறேன், ஸோ நம்மளோட கிளியருக்கு. ஸோ இப்போ பாருங்களேன். ஸோ லாஸ்ட்டாக வந்துட்டு ஜனவரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி இந்த வருஷம் ஸ்டார்டிங்கில் வந்துட்டு இதே மாதிரி ஒரு நியூஸ் வந்ததுனால வந்துட்டு, சரிங்களா, அந்த கொரோனா நைன்டீனில் கோவிட் நைன்டீனால் வந்துட்டு nifty வந்து டோட்டலாக வந்துட்டு ஃபால் ஆச்சு, சரிங்களா? ஃபால் ஆகி எங்கே போய் முடிஞ்சது பார்த்தீங்கன்னா அரௌண்ட் வந்துட்டு செவன் ஃபைவ் செவன் நைனில் வந்துட்டு முடிஞ்சு அதுக்கப்புறம் தான் இது மீண்டு மேலே வந்துச்சு. ஸோ இன்றைக்கி வந்துட்டு nifty வந்துட்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபதுலேயும் வந்துட்டு அனதர் ஒரு நியூஸ்னால வந்துட்டு கோவிட் நைன்டீனால் கீழே வந்துட்டு இறங்கியிருக்குது. ஸோ இது வந்துட்டு எந்த இடத்து வரைக்கும் போய் நிற்கும், ஸோ எந்த இடத்துல போயிட்டு மீண்டு வர வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத வந்துட்டு இந்த வீடியோவில் வந்துட்டு பார்ப்போம். ஸோ இப்போ நான் வந்துட்டு டெய்லி சார்ட்டை வந்துட்டு ஓப்பன் பண்ணுறேன்.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இன்றைக்கி ஒரு நாளில் மட்டும் எவ்வளோ பாயிண்ட்ஸ் வந்துட்டு nifty கீழே போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு it's almost வந்துட்டு three point four seven percentage வந்துட்டு இன்றைக்கி nifty வந்துட்டு ஃபால் ஆகிருக்கு. ஸோ அரௌண்ட் வந்துட்டு four hundred seventy seven point two zero இவ்வளோ பாயிண்ட்ஸ் வந்து nifty வந்துட்டு இன்றைக்கி கீழே போயிருக்குது. சரிங்களா? ஸோ நம்ம வந்துட்டு நாளைக்கு வந்துட்டு மார்க்கெட், நாளை கழிச்சு மார்க்கெட், அதை வச்சு தான் வந்துட்டு நம்ம முடிவு பண்ண முடியும். சரிங்களா? இன்றைக்கி நடந்ததை வச்சு நம்ம nifty வந்துட்டு எந்த ஆங்கிளில் போகுது, மேலே போகுமா இல்லை கீழே வருமா அப்படிங்கிறத நம்மளால் டிசைட் பண்ண முடியாது. ஸோ அதுக்கு வந்துட்டு ஒரு சில மெத்தட்ஸ் வந்துட்டு இருக்குது. அது என்னென்ன அப்படிங்கிறத வந்துட்டு பார்ப்போம். ஸோ மேக்ஸிமம் வந்துட்டு நிஃப்டியோட மேலேயா கீழேயா அப்படிங்கிறத முடிவு பண்ணுறது வந்துட்டு அதோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் ஜோன்ஸாக வந்து அதை வச்சு தான் வந்துட்டு முடிவு பண்ணுவாங்க. ஸோ இன்றைக்கி இந்த நிஃப்டியோட சப்போர்ட் வந்துட்டு எந்த இடம் வரைக்கும் வந்திருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா it's almost வந்துட்டு தேர்ட்டீன் ஒன் ஃபார்ட்டி. சரிங்களா? இந்த தேர்ட்டீன் ஒன் ஃபார்ட்டிக்கு வந்துட்டு திரும்ப வந்துட்டு அகெயின் வந்துட்டு nifty வந்துட்டு என்ன சொல்கிறது, புஷ் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது இது என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஸோ nifty வந்துட்டு இன்றைக்கி ஆக்சுவலி வந்துட்டு ஸோ இன்றைக்கி nifty எந்த ரேஞ்சில் ஓப்பன் ஆகிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா it's around வந்துட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இடத்துல வச்சுட்டு ஜஸ்ட்டு வந்துட்டு கர்சர் இந்த இடத்துல வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இது வந்துட்டு ஓப்பன், இது வந்துட்டு எவ்வளோ ஹை போயிருக்கு, இது எவ்வளோ லோ. சரிங்களா? இது எந்த ரேஞ்சில் க்ளோஸ் ஆகிருக்கு, இந்த ஃபோர் பாயிண்ட்ஸ் வந்து நம்ம கொடுப்பாங்க. ஸோ எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல கர்சரை வந்துட்டு வச்சுட்டு இப்போ பாருங்கள், ஓப்பன் வந்துட்டு thirteen seven four one thirteen seven four one. So இந்த ரேஞ்சில் வந்துட்டு ஓப்பன் ஆயிருக்கு nifty. சரிங்களா? ஸோ nifty இந்த ரேஞ்சில் ஓப்பன் ஆகிட்டு இன்றைக்கி டோட்டலாக வந்துட்டு என்ன சொல்கிறது, nifty வந்துட்டு என்னது கீழே வந்துட்டு விழுந்திருக்குது. ஸோ விழுந்த nifty வந்துட்டு எந்த லெவல் வரைக்கும் போயிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா it's around வந்துட்டு தேர்ட்டீன் ஒன் ஃபோர் ஜீரோ இந்த ரேஞ்ச் வரைக்கும் போயிட்டு அகெயின் வந்துட்டு கொஞ்சம் புஷ் பண்ணியிருக்காங்க, பையர்ஸ் கொஞ்சம் உள்ளே வந்திருக்காங்க. ஸோ இந்த இடத்துல என்ன நடந்திருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா செல்லர்ஸ் வந்துட்டு ஸ்டாக்கை வந்துட்டு விற்றுட்டு வெளில போயிட்டாங்க. ஸோ அதிகமான செல்லர்ஸ் ப்ரெஷர்னால வந்துட்டு ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்துட்டு நிஃப்டியோட ப்ரைஸ் வந்துட்டு டோட்டலாக வந்துட்டு கீழே வந்துருச்சு. சரிங்களா? ஸோ இந்த இடம் தேர்ட்டீன் ஒன் ஃபோர் ஜீரோவில் வந்துட்டு அகெயின் வந்துட்டு பையர்ஸ் வந்துட்டு உள்ளே வந்திருக்கிறாங்க. பையர்ஸ் உள்ளே வந்து நிஃப்டியை கொஞ்சம் தூக்கி அரௌண்ட் வந்துட்டு so thirteen two eight six இந்த ரேஞ்சில் வந்துட்டு நிஃப்டியை வந்துட்டு க்ளோஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போ நீங்கள் நாளைக்கு வந்துட்டு மார்க்கெட், சரிங்களா, இந்த ரேஞ்சுக்குள்ளே ஓப்பன் ஆகும். சரிங்களா? இந்த ரேஞ்சுக்குள்ளே ஓப்பன் ஆகும். இல்லை இந்த இடத்துல கூட எக்ஸாக்ட்லி வந்துட்டு ஓப்பன் ஆகலாம், இந்த இடத்துல ஓப்பன் ஆகலாம். இல்லை கொஞ்சம் என்ன சொல்கிறது, ஓவர் நைட்டில் வந்துட்டு என்னது எப்படி வேணாலும் மாறும் மார்க்கெட். சரிங்களா? ஸோ உங்களோட இது வந்துட்டு எப்படி வைங்கன்னா ஃபஸ்ட்டு சப்போர்ட் வந்துட்டு இந்த ரேஞ்சில் வைங்க. சரிங்களா? So thirteen one four one இந்த ரேஞ்சில் வந்துட்டு உங்களுக்கு ஃபஸ்ட்டு சப்போர்ட்டை வந்து நீங்கள் கன்சிடர் பண்ணுங்கள். ஸோ இந்த சப்போர்ட்டுக்கு கீழே ஃபோர் ஜீரோவை தாண்டி கீழே போகிற கீழே போகுதுன்னு வைங்களேன். ஸோ அந்த இடத்துல வந்துட்டு அகெயின் வந்துட்டு நீங்கள் செல் வந்துட்டு போகலாம். ஏன்னா nifty வந்துட்டு என்ன சொல்கிறது, இன்னும் கீழே போக போகுது. இதுதான் நிஃப்டியோட ஃபஸ்ட்டு சப்போர்ட். ஸோ இந்த சப்போர்ட்டுக்கு அப்புறம் nifty எங்கே போகும்னு பார்த்தீங்கன்னா செகண்ட் சப்போர்ட் வந்துட்டு it's around வந்துட்டு டுவெல் செவன் எயிட் த்ரீல வந்துட்டு இருக்குது. சரிங்களா? ஸோ இந்த ரேஞ்ச் வரைக்கும் நீங்கள் வந்துட்டு எனது வெயிட் பண்ணலாம். ஸோ இந்த ரேஞ்சுக்கு அப்புறம் வந்துட்டு எனது nifty டச் பண்ணிவிட்டு மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் நியூஸ் வந்துட்டு எனது பயங்கரமாக வந்துகிட்டே இருந்ததுன்னு வைங்களேன், திரும்ப nifty வந்துட்டு ஃபால் ஆகும். ஸோ அடுத்த இதுதான் வந்துட்டு ரொம்ப முக்கியமான ஒன்று. ஸோ இந்த இடத்த இந்த இடத்த nifty கிராஸ் பண்ணிடுச்சுன்னு வைங்களேன், so it will go up to eleven five five three இந்த ரேஞ்சுக்கு வந்துட்டு போயிருங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு எங்கே சப்போர்ட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா it's around வந்துட்டு டென் எயிட் லெவன். சரிங்களா? ஸோ இந்த ரேஞ்சில் வந்துட்டு அடுத்த சப்போர்ட் வந்துட்டு இருக்கு. அதுக்கு அடுத்த சப்போர்ட் வந்துட்டு நைன் நைன் செவன் ஃபோர். சரிங்களா? ஸோ இதை வந்து நம்ம வந்துட்டு வீக்லியில் பார்த்தா இன்னும் கொஞ்சம் கிளியராக வந்துட்டு தெரியும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ இது வந்துட்டு ஃபஸ்ட்டு சப்போர்ட். சரிங்களா? ஸோ இது வந்துட்டு எனது weekly but monthly, sorry weekly and daily ரெண்டுக்குமே வந்துட்டு இதுதான் வந்துட்டு நீங்கள் support. So thirteen one four zero இதை கிராஸ் பண்ணி கீழே வரும் பட்சத்தில் நீங்கள் வந்துட்டு இந்த இடத்த வந்து ஒரு சப்போர்ட் ஜோனாக வச்சு நீங்கள் வந்துட்டு மார்க்கெட்டை வந்துட்டு நீங்கள் ஃபேஸ் பண்ணலாம். சரிங்களா? ஸோ இப்போது நம்ம வந்துட்டு அடுத்தடுத்த சப்போர்ட் லெவல்ஸ் எந்தெந்த ரேஞ்சில் இருக்குது அப்படிங்கிறத வந்துட்டு பார்த்துட்டோம். ஸோ இந்த டைமில் நம்ம எப்படி வந்துட்டு இந்த nifty ஃபாலை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிறலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த nifty வந்துட்டு எந்த ரேஞ்சில் வந்துட்டு கீழே போயிட்டு இது வந்துட்டு அகெயின் வந்துட்டு எனது அப் ட்ரெண்டுக்கு மாறும் அப்படிங்கிறது நம்ம கையில் இல்லவே இல்லை. சரிங்களா? இது வந்துட்டு என்ன சொல்கிறது, அரௌண்ட் வந்துட்டு எனது க்ரோர் கோடிக்கணக்கான மக்கள் வந்துட்டு என்னது ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ அதை வச்சு நம்மளால் வந்து டிசைட் பண்ண முடியாது. ஆனால் ஒரு சிம்பிள் கான்செப்ட் வந்துட்டு என்னென்னா, nifty வந்துட்டு ஒரு ஹையஸ்ட் போர்ஷனில் போயிட்டே இருக்கும்போது, அதாவது ஒரு அப் ட்ரெண்டில் போயிட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஒரு பயம் வந்துட்டு ஒரு பயம் வந்துட்டு உருவாகும்.
சரிங்களா? ஸோ இந்த பயம் வந்துட்டு என்ன சொல்கிறது, எல்லா ஸ்டாக் ஹோல்டர்ஸ்க்குமே வந்துட்டு இந்த பயம் வந்துட்டு இருக்கும். ஏன்னா nifty எப்போவுமே வந்துட்டு டேரெக்டாக வந்துட்டு அப்படியே மேலேயே போயிட்டே இருக்காது. ஸோ இந்த இந்த இதுக்கு முன்னாடி நடந்ததுக்கும் நீங்கள் வந்துட்டு பார்க்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், இந்த ரேஞ்சில் வந்து அரௌண்ட் தௌ டென் தௌசண்ட்லேருந்து nifty மேலே போயிட்டே இருந்தது. சரிங்களா? ஸோ இந்த லெவலுக்கு வந்துருக்குது. ஸோ டுவெல் தௌசண்ட் நைன்ட்டி ஒன்றுக்கு அப்புறம் திரும்ப வந்துட்டு விழுந்துருச்சு. ஸோ விழுந்து அகெயின் வந்துட்டு இது எந்த இடத்துல வந்துட்டு ஏறி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ten thousand six six three. So இந்த மாதிரி தான் எப்போவுமே வந்துட்டு என்னது மேலே போயிட்டு லைட்டாக வந்துட்டு என்ன சொல்கிறது கீழே வந்துட்டு அகெயின் வந்துட்டு மேலே போகும். ஸோ இப்படி தான் வந்துட்டு nifty வந்துட்டு என்ன சொல்கிறது டோட்டலாக வந்துட்டு ப்ளே பண்ணிகிட்ருக்கு. போஸ்ட் nifty டோட்டலாக ஃபால் ஆச்சுன்னா, சரிங்களா, அந்த டைமில் வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டாக நீங்கள் வந்துட்டு அந்த ஸ்டாக்ஸில் வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி பண்ணுற மூலம் வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா ஒவ்வொரு ஸ்டாக்கோட ப்ரைஸையும் வந்து நம்ம ஆவரேஜ் பண்ணலாம். இப்போ சப்போஸ் இன்றைக்கி வந்து நம்ம வந்துட்டு ஒரு ஹெச்டிஎஃப்சி பேங்கை வந்துட்டு எடுத்துப்போம். இப்போ ஹெச்டிஎஃப்சி பேங்கில் வந்துட்டு பாருங்களேன். ஸோ இந்த இடத்துல வந்துட்டு ஒரு ஃபால் ஆகிட்டு அகெயின் வந்துட்டு எனக்கு மேலே போயிட்டு திரும்ப இந்த இடத்துல வந்துட்டு ஃபால் ஆகிருக்கு. சரிங்களா? இப்போது இந்த ஹெச்டிஎஃப்சிலையும் வந்துட்டு நம்ம வந்துட்டு எனது சப்போர்ட் ஜோன்ஸ் வந்து நம்ம வரைஞ்சி வச்சுருக்கிறோம். ஸோ ஹெச்டிஎஃப்சியோட சப்போர்ட் ஜோன் வந்துட்டு இந்த ரேஞ்ச் தேர்ட்டீன் ஃபைவ் நைன். சரிங்களா? அந்த தேர்ட்டீன் ஃபைவ் நைனை கிராஸ் பண்ணி கீழே வருதுன்னு வைங்களேன், நீங்கள் அதுக்கப்புறம் வந்துட்டு எனது மார்க்கெட்டுக்குள்ளே உள்ளே போக வேண்டாம். சரிங்களா? வெயிட் பண்ணுங்கள். நான் வந்துட்டு இன்வெஸ்ட் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு சொல்கிறேன். ட்ரேடிங் பண்ணுறவங்க நீங்கள் வந்துட்டு என்ன சொல்கிறது செல் ஆப்ஸில் நீங்கள் ட்ரேட் பண்ணலாம், நோ இஷ்யூஸ். இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு வந்துட்டு தேர்ட்டீன் ஃபைவ் நைனுக்கு கீழே மார்க்கெட் வருதான்னு பாருங்கள். அதுக்கு கீழே இதுக்கு கீழே கிராஸ் ஆயிடுச்சுன்னா வெயிட் பண்ணுங்கள். சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம். வெயிட் பண்ணிவிட்டு மார்க்கெட் வந்துட்டு எந்த டைரெக்ஷனில் போகுதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். இதோட நெக்ஸ்ட்டு சப்போர்ட் லெவல் வந்துட்டு இந்த ரேஞ்சில் இருக்குது. சரிங்களா? ஸோ it's around வந்துட்டு லெவன் செவன்ட்டி ஃபைவ் இந்த ரேஞ்சில் வந்துட்டு உங்களுக்கு அடுத்த சப்போர்ட் ஜோன் வந்துட்டு இருக்குது. ஸோ இதில் வந்துட்டு மார்க்கெட் ஃபால் ஆச்சுன்னா ஸோ இந்த ரேஞ்சுக்கு வர்றதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? கொஞ்சம் மார்க்கெட் டைம் கொடுங்க. ஸோ இந்த ரேஞ்சை கிராஸ் பண்ணி, சரிங்களா, திரும்ப கீழே வரும்னா இந்த ரேஞ்சில் வந்து நீங்கள் அடுத்த வந்துட்டு எனது சப்போர்ட் ஜோனை வந்துட்டு நீங்கள் க்ரியேட் பண்ணலாம். ஸோ it's around வந்துட்டு தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு சப்போர்ட் ஜோனையும் nifty கிராஸ் பண்ணி, சரிங்களா, கிராஸ் அந்த இடத்துல இருக்கிற டைமில் ஒரு அமௌண்ட் வந்துட்டு போடுங்க. எதுக்கு நான் அந்த மாதிரி சொல்கிறேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ சப்போஸ் nifty வந்துட்டு இந்த சப்போர்ட் ஜோனை வந்துட்டு கிராஸ் பண்ணி கீழே வருதுன்னு வைங்களேன், இப்படியே கீழே வருது, கீழே வந்துட்டு இந்த சப்போர்ட் ஜோனில் திரும்ப வந்துட்டு என்ன சொல்கிறது உங்களுக்கு ஒரு கன்சல்டேஷன் வந்துட்டு நடக்க வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? உடனே டக்குன்னு வந்துட்டு எனது இந்த சப்போர்ட் ஜோனை பிரேக் பண்ணி கீழே வராது.
ஒரு consolidation. So up ups and downs, so இந்த ரேஞ்சிலேயே கொஞ்ச நாள் ட்ரேட் ஆகிட்டு இருக்கும். ஸோ இது அதுக்கப்புறம் நம்ம கையில் வந்துட்டு கிடையாது. ஸோ இந்த சப்போர்ட் ஜோன்லேயே வந்து டக்குன்னு வந்துட்டு மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை இந்த சப்போர்ட் ஜோன்ஸை பிரேக் பண்ணிச்சுன்னு வைங்களேன், அகெயின் வந்துட்டு கீழே போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், எப்போவுமே இந்த சப்போர்ட்ஸ் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் இந்த ஜோனை வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணி இன்வெஸ்ட் வந்துட்டு பண்ணுங்கள். சரிங்களா? ரொம்ப நன்றி நண்பர்களே. சேனலை வந்துட்டு இருக்கிற வீடியோஸ் வந்து வாட்ச் பண்ணுங்கள். உங்களோட ஃபீட்பேக்கை வந்துட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.